தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மையை பாருங்க. அதுவும் பெண்களுக்கு கொட்டி கிடக்கே. பழங்கள் எல்லாவற்றிலும் ஒவ்வொரு நன்மை இருக்குதான். ஆனால் மாதுளம்பழத்தின் நன்மை தெரிந்தால் ஆச்சரியப்படாமல் இருக்க மாட்டீங்க. அதுவும் பெண்களுக்கு உடல் உறுப்புகளில் உள்ள முக்கிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கிறது. சிவப்பு நிறத்தில் பளபளக்கும் விதைகள் நிறைந்த இந்த பழம் பழமையான மருத்துவ நூல்களிலும் நவீன மருத்துவ ஆராய்ச்சிகளிலும் பல நன்மைகள் கூறுகின்றன. பெண்கள் பெரும்பாலும் சந்திக்கும் பிரச்சனை இரத்த சோகை. குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்த இழப்பு ஏற்படுவதால் சோர்வு, தலை சுற்றல், உடல் வலிமை குறைவு போன்றவை ஏற்படும். மாதுளம் விதைகளில் நிறைந்திருக்கும் இரும்புச்சத்து, வைட்டமின் சி ஆகியவை இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை சரி செய்கின்றன. தினமும் ஒரு கிண்ணம் மாதுளம் சாப்பிட்டால் சோர்வு மறைந்து புத்துணர்ச்சி அதிகரிக்கும். இன்றைய காலத்தில் பெண்கள் அதிகம் கவலைப்படுவது உடல் எடை குறைப்பதற்காகத்தான். மாதுளம் பழம் அதிக நார்ச்சத்து கொண்டது. இதனால் வயிற்று நிறைவாக இருக்கும், அடிக்கடி பசி எடுக்கும் பழக்கம் குறையும். அதோடு மாதுளத்தில் கலோரி அளவு மிக குறைவு. அதனால் எடை அதிகரிக்காமல் இயற்கையாகவே குறைய உதவுகிறது. அடுத்தது முக அழகு, இளமை பெண்களுக்கு மிக முக்கியம். மாதுளம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகம். இது சரும செல்களை புதுப்பித்து முகத்தை இளமையாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்கும். மாதுளம் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் கரும்புள்ளி சுருக்கம் குறைந்து முகத்தில் இயற்கையான க்ளோ வரும். ஹார்மோன் சமநிலை. பெண்களின் வாழ்க்கையில் ஹார்மோன் சமநிலை மிகவும் முக்கியம். மாதவிடாய், கர்ப்ப காலம், வயது முதிர்வு போன்ற காலங்களில் ஹார்மோன் மாற்றம் உடல் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். மாதுளத்தில் உள்ள இயற்கையான பைட்ரோ எஸ்ட்ரஜன் சத்துக்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி பெண்களின் உடலை ஆரோக்கியமாக வைக்கின்றன. இதனால் மன அழுத்தம் குறைந்து உடல்நிலை சீராகும். இதய பாதுகாப்பு. பெண்களில் இதய நோய் அபாயங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மாதுளம்பழம் இதய ஆரோக்கியத்தை காக்கும். இதில் உள்ள சத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் தடுக்கிறது. இதனால் இதய நோய் ஏற்படும் அபாயம் குறைவு. மொத்தத்தில் மாதுளம் ஒரு பழம் மட்டுமல்ல, பெண்களுக்கு இயற்கையாக கிடைக்கும் ஆரோக்கிய மருந்து. தினசரி உணவில் இதை சேர்த்தால் இரத்த சோகை நீங்கி உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். முகம் இளமை பிரகாசத்துடன் காட்சியளிக்கும். ஹார்மோன் சமநிலை சீராகி இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்கள் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியத்துடனும் அழகுடனும் வாழ்வதற்கு மாதுளம் ஒரு அற்புத தோழன் என்பதை நினைவில் கொள்ளலாம்.